Hi hello guys, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு cricket tournament தாங்க நடக்க போகுது. ஸோ அதை பார்க்க தான் போகிறோம். எக்ஸாக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் seeriyanahalli கிராமம் தாங்க நடந்த டோர்னமெண்ட் நடக்குது. ஸோ யார் நடத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, royal rockers cricket club இவங்க தாங்க நடத்த போகிறாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பன்னெண்டாவது வருஷமாக வெற்றிகரமாக தொடங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அப்புறம் வந்துட்டு என்னென்ன ப்ரைஸ் இருக்குது, என்ன டேட்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு ஏழு இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பதினாலு ஏழு இருபத்தி நாலு தாங்க முடிய போகுது. ஐ மீன் வந்து மூணு நாள் தொடர்ந்து நடக்க போகுது. பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த மூணு நாளும் தான். எப்போன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள் தான் தொடங்க போகுதுங்க. பரிசு விவரம் பார்த்தீங்கன்னா, முதல் பரிசு இருபத்தைந்தாயிரம், இரண்டாம் பரிசு இருபதாயிரம், மூன்றாம் பரிசு பதினைஞ்சாயிரம், நான்காம் பரிசு பத்தாயிரம், ஐந்தாம் பரிசு ஐந்தாயிரம். இதில் வந்து மேலும் சிறப்பு பரிசு ஒன்று இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லிட்டு சிறப்பு பரிசு சொல்லியிருக்காங்க. ஸோ இதாங்க ப இதுதான் வந்துட்டு பரிசு விவரங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த cricket கிளப் வந்துட்டு நுழைவு கட்டணம்னு சொல்லியிருக்காங்க. ஐ மீன் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒரு ரூபாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சில விதிமுறைகள் வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. முதல் விதிமுறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, போட்டிகள் அனைத்தும் வெயிட் டென்னிஸ் பந்தில் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடுவர் தீர்ப்பே இறுதியானதுன்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூழ்நிலைக்கு ஏற்றபடி போட்டிகளை மாற்றி அமைக்க விழா குழுவிற்கு உரிமை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அணியில் விளையாடுபவர் மற்றொரு அணியில் விளையாட அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லுங்கி வேட்டி அணிந்து விளையாட அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் ஏழாவது என்னென்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இயற்கை சீற்றத்தின் காரணமாக போட்டிகள் தடைப்பட்டால் மற்றொரு நாள் மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதாங்க வந்துட்டு இந்த ஏழு வந்துட்டு விதிமுறைகள். ஸோ இதை எதுவும் மீறாமல் தான் நீங்கள் விளையாடி ஆகணும். அதுதான் வந்து விழாக்குழு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வர லாஸ்ட் நாள் வந்துட்டு அன்னதானம் வந்து சிறப்பு அன்னதானம் வந்து ஊர்க்காரங்க வந்து royal rockers cricket club சார்பாக அந்த டீம் வந்துட்டு அன்னதானம் வந்து அந்த வர பிளேயர்ஸ் எல்லாருக்கும் வந்து அன்னதானம் அன்னைக்கு பண்ணுறாங்க. ஸோ மறக்காமல் சாப்பிட்டுட்டு போங்க. ஸோ நம்ம கிரவுண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த கிரவுண்டுங்க. ஸோ பிச்செல்லாம் வந்து நாளைக்கு தான் ரெடி பண்ண போகிறாங்க. நீங்கள் வந்துட்டு அந்த என்ட்ரி ஃபீஸ் வந்து எட்நூற்றி ஒரு ரூபா. ஸோ அதை கட்டிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து டக்குன்னு வந்து போட்டியில் வந்து சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த cricket match வந்துட்டு நம்ம சொன்ன அந்த ஏழு விதிமுறைகள் வந்து மீறாமல் தான் நடத்தி ஆகணும். அதே மாதிரி தான் மற்ற பிளேயர்ஸும் வந்து விளையாடி ஆகணும். ஸோ இந்த விழா வந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு royal rockers cricket club சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி வந்து சிறப்பாக விளாடுங்க. பிச்செல்லாம் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து ஆல்ரெடி வந்து இந்த இடம் வந்து விளாட்னது தான். ஸோ எல்லாருக்கும் தெரியும். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே வந்துட்டு நம்ம வந்து ஊருக்குள்ளேருந்து சீரியம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தென் வந்துட்டு அந்த நம்ம cricket விளாட்ற இடத்துல தான் வந்திருக்கோம். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு தெரியலனா சீரியம்பட்டி சின்ன ஏரி எங்கேன்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க எல்லாருமே. ஐ மீன் இந்த இவங்க வந்துட்டு பேனர் வைப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. இதுதான் லொக்கேஷன். ஸோ ஏதாச்சும் நீங்கள் உங்களுக்கு வர இடம் தெரியலனா நான் இந்த வீடியோவில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரையும் ஒரு நம்பர் கொடுக்குறேன், டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக கேட்டுக்கோங்க. அதே மாதிரி வந்து பரிசு விவரம் தெரிலனா மறுபடியும் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே வந்துட்டு அந்த நோட்டீஸ் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே காட்டுறேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ஃபைனல். ஸோ நீங்கள் வந்து சிறப்பாக வந்து செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த டீம் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். ஸோ சிறப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் நடத்துங்க. ஸோ நெக்ஸ்ட் இயருக்கு வந்து சிறப்பாக நடத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணணும். Thank you so much. அதுக்கப்புறம் வந்து இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Shivaeyekiller சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.